ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான இருபது கேள்வி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லேருந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஷின் பார்க்கலாம். கீழ்கண்டவற்றுள் வேற்றுமை உருபுகள் அடிப்படையில் பொருந்தாதவற்றை கண்டறிக. I, all, உரு, கு. வேற்றுமை உருபுகள் அடிப்படையில்னு கேட்டிருக்காங்க. I, all, கு அதெல்லாம் வந்து வேற்றுமை உருபுகள். இதில் வேறுபட்டது பார்த்தீங்கன்னா உரு. உருன்றது உரிச்சொற்றொடர். அடுத்த கேள்வி, பொருந்தா சொல்லை கண்டறிக. பாயிரவியல், இல்லறவியல், குடிமையியல், துறவற இயல். இதில் குடிமையியல் தவிர மீதி உள்ள எல்லாமே வந்து திருக்குறளில் வர இயல்கள். ஸோ அப்போ பொருந்தாமல் இருக்கிறது வந்து குடிமையியல். அடுத்த கேள்வி, பொருந்தா சொல்லை கண்டறிதல். கண்ணதாசன். கண்ணதாசன் எழுதுனதில் பார்த்தீங்கன்னா ஏசு காவியம், மாங்கனி, ஆட்டனந்தி, ஆதிமந்தி இதெல்லாம் வரும். இப்போ பொருந்தாமல் இருக்கிறது வீரத்தாய். அடுத்த கேள்வி, பண்புத்தொகை அல்லாத சொல் தேர்க. கீழே கொடுத்துருக்க ஆப்ஷனில் எது பண்புத்தொகை இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. நண்ணுதல், மூதூர், கொடுஞ்செலவு, கண்ணுதல். பண்புத்தொகைன்னு எப்படி கண்டுபிடிக்கலாம்? பிரிக்கும்போது மை விகுதியோடு வரும். கண்ணுதல் தவிர மீதி உள்ள மூணு ஆப்ஷனுமே பிரித்தோம்னா மை விகுதியோடு வரும். கண்ணுதல் தான் வராது. ஸோ அப்போ பொருந்தாதது வந்து கண்ணுதல். அடுத்த கேள்வி, பிழை திருத்துதல். ஒரு ஓர். ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடரை தேர்ந்தெடுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு எங்கே வரும்னா உயிர்மை எழுத்து முன்னாடி ஒரு வரும். ஓருன்றது உயிரெழுத்துக்கள் முன்னாடி வரும். ஸோ அப்போ கரெக்டாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி, ஓர் அணில் மரத்தில் ஏறியது. ஆப்ஷன் பிலையும் ஓர் அணில் கொடுத்துருக்காங்க, ஆனால் ஏறின அப்படின்னு பன்மையில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓர் அணில் மரத்தில் ஏறியது ஒருமையில் தான் வருது. ஸோ இது சி தான் ஆன்சர் கரெக்ட். அடுத்த கொஷின், சரியான தொடரை தேர்ந்தெடு. தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேயம் மாடுகள் போற்றப்படுகின்றன. இது எவ்வகை தொடர்? பார்த்தோன்னே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இது ஒரு செய்தி தொடர். அடுத்த கேள்வி, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டு பொருத்துக. கில்டு, கில்டுனா வணிகக்குழு, பேட்டன்னா காப்புரிமை, கன்சலேட் துணை தூதரகம், டெரிட்டரி நிலப்பகுதி. ஸோ கரெக்டாக பொருந்திருக்கிறது பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி. அடுத்த கேள்வி, சரியான தொடரை தேர்ந்தெடு. விரிந்தது, விரித்தது. இதில் ஆப்ஷன் கரெக்டாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏ, மழை பெய்ததால் பூவின் இதழ் விரிந்தது, மயில் தோகையை விரித்தது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா திருநின்றவூர் என்னும் ஊர் பெயரின் மருவு எதுவென கண்டறிக. திருநின்றவூர் ஆன்சர் பார்த்தீங்கன்னா திண்ணனூர்.
அடுத்த கேள்வி, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? கல்வி நலம் பெற்ற பெண்பாற் புலவர்க்கு மன்னரும் பணிந்தனர். இதான் வந்து கரெக்டாக இருக்குது. மற்ற ஆப்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா பணிந்தான்னு இருக்குது, பணிந்தன, பணிந்ததுன்னு இருக்குது. ஸோ அப்போ கரெக்டாக இருக்கிறது ஆப்ஷன் ஏ மட்டும்தான். அடுத்த கேள்வி, ஒரே எழுவாயில் பல வாக்கியங்கள் தொடரும் இடத்தில் டேஷ் வரும். ஒரே எழுவாயிலே பல வாக்கியங்கள் வந்துச்சுன்னா அங்கே என்ன வரும்னா அரைப்புள்ளி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். அடுத்த கேள்வி, வியப்புக்குறி இட வேண்டிய சரியான தொடரை கண்டறிக. வியப்புக்குறினா ஆச்சரியக்குறி. ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒன் இயல் இசை நாடகம் கொடுத்துருக்காங்க. இதில் ஆச்சரியக்குறி வர்றதுக்கு எதுவும் இல்லை. நல்லவன் வாழ்வான் இதுலேயும் வராது. ஆப்ஷன் சியில் பார்த்தீங்கன்னா தமிழின் இனிமைதான் என்னே. ஸோ இதில் தான் ஆச்சரியக்குறி வரணும். சேக்கிழார் எழுதிய நூல் எது? இதில் கேள்விக்குறி வரணும். ஸோ அப்போ இங்கே வியப்புக்குறி எதில் வரும்னா ஆப்ஷன் சி. அடுத்த கொஷின், சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. நெல்லையப்பர் கோவில் டேஷ் உள்ளது. எவ்விடம், எங்கு, ஏன், எதற்குன்னு கொடுத்துருக்காங்க. இதில் எது கரெக்டாக பார்த்தீங்கன்னா எங்கு. நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது. அடுத்த கேள்வி, பொருத்தமான காலம் கண்டறிக. போட்டியில் வென்றார் நிகழ்காலம்னு கொடுத்துருக்காங்க, அது இறந்த காலம். மேடையில் பேசுகிறான், இது நிகழ்காலம், ஆனால் எதிர்காலத்தை கொடுத்துருக்காங்க. தடுப்பூசி செலுத்தினேன் இறந்த காலம், இது கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் டியில் பள்ளிக்கு செல்வேன் இறந்த காலம்னு கொடுத்துருக்காங்க, இது எதிர்காலம்னு வரணும். ஸோ கரெக்டாக இருக்கிறது ஆப்ஷன் சி. அடுத்த கேள்வி, கானமஞ்சைக்கு கலிங்கம் ஈந்தவன். கானமஞ்சைனா மயில், மயிலுக்கு போர்வை அளித்தவன் பார்த்தீங்கன்னா பேகன். அடுத்த கேள்வி, கூற்று ஒன்று, அகநானூற்று பாடல்கள் மூன்று பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. இது கரெக்டு தான். களிற்று யானை நிரை, நித்திலக்கோவை, மணிமிடை பவளம், இது மூணு வரும். கூற்று ரெண்டில் பார்த்தீங்கன்னா அவற்றுள் களிற்று யானை நிரை நூறு பாடல்களை கொண்டுள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. இது தவறானது. நித்தில கோவை பகுதியில் தான் பார்த்தீங்கன்னா நூறு பாடல்கள் இருக்கும். ஸோ அப்போ இங்கே கரெக்டாக இருக்கிறது கூற்று ஒன்று மட்டும்தான், ஆப்ஷன் பி. அடுத்த வினா, கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதினீர் பட வேண்டும் பாரதியார் சொல்லியிருக்காரு. இத்தொடரில் இடம்பெற்றுள்ள வழுவமைதியை குறிப்பிடுக. இது என்ன வழுவமைதினா மரபு வழுவமைதி. கத்தும் குயிலோசைன்னு கொடுத்துருக்காங்க, கூவும் குயிலோசைன்னு தான் சொல்லணும், கத்தும் குயிலோசைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ மரபு வழுவமைதி. அடுத்த கேள்வி, வெண்பாவுக்குரிய ஓசை எது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி செப்பல் ஓசை. அடுத்த கேள்வி, செய்கின்றாள் வேர்ச்சொல் தருக. செய்கின்றாள் வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா கட்டளை பொருளில் வரும், ஆப்ஷன் பி செய். அடுத்த கேள்வி, பார் என்ற அடி சொல்லினை தொழில் பெயராக்குக. பாருடைய வேர்ச்சொல்லேருந்து தொழில் பெயராக மா மாற்றும் போது அல் விகுதியோட தொழில் பெயர் வரணும். பார்த்தல், ஆப்ஷன் சி வந்து பார்த்தல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான டுவெண்ட்டி கொஷின்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.